Tirupur Karaipudur road 3.6 kilometre நெடுஞ்சாலைத்துறையால் தார் சாலை அமைக்கும் பூமி பூஜை நிகழ்ச்சியில் எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் KMDK மாவட்ட செயலாளர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். அடுத்த ஆண்டு தொடங்க உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகளுக்காக ரூபாய் 11,718 கோடி ஒதுக்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல். 2011க்கு பிறகு 2021ஆம் ஆண்டு நடந்திருக்க வேண்டிய கணக்கெடுப்பு மிக தாமதமாக மேற்கொள்ளப்படுகின்றன. சென்னை மதுரையில் நடந்த ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டிகளில் வெண்கலம் பதக்கம் வென்ற இந்திய அணிக்கு பரிசு தொகை அறிவிப்பு. இந்திய வீரர்களுக்கு தலா ரூபாய் 5 லட்சமும் பயிற்சியாளர்களுக்கு தலா ரூபாய் 2.5 லட்சமும் பரிசு தொகை அறிவித்துள்ளது ஹாக்கி இந்திய சம்மேளனம். இந்திய அணிக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் 51 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது தென்னாப்பிரிக்கா. அரை சதம் விளாசிய டி காக் ஆட்ட நாயகன் விருதை வென்றார். 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர் 1-1 என சமனில் உள்ளது. இந்தியாவில் கியாவின் ஹைபிரிட் மாடல் கார்களை கொண்டுவர தீர்க்கமாக இருப்பதாக அந்நிறுவனத்தின் அதுல் சூட் உறுதி தெரிவித்துள்ளார். ஹைபிரிட் கார்களை தயாரிக்க முதலில் அந்த தொழில்நுட்பத்தை இந்தியாவில் உள்ளூர் மயமாக்க முயல்கிறோம். அதில் வெற்றி பெறும் பட்சத்தில் 2027 கியா செல்டோஸில் வெளியாகும் என தெரிவிப்பு. E20 பெட்ரோலால் வாகனங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இதன் மூலம் சுமார் ரூபாய் 1.40 லட்சம் கோடி வரையில் இந்தியா சேமிப்பதாக ஒன்றிய போக்குவரத்து அமைச்சர் கட்கரி விளக்கம். தூய்மை பசுமையான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டே அரசு இதனை செயல்படுத்துவதாக தெரிவித்த அவர், மூலப்பொருட்கள் வழங்குவதால் விவசாயிகள் ரூபாய் 40,000 கோடி வரை வருமானம் ஈட்டுவதாக எம்பிக்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில். நாமக்கல்லில் முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலை இன்று 5 காசுகள் உயர்ந்து ரூபாய் 6.15 என்ற புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. 55 ஆண்டுகால பண்ணை வரலாற்றில் இதுவே உச்ச கொள்முதல் விலையாகும். புதிய விலை நாளை முதல் அமலுக்கு வருகிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேதி பொறியியல் ஆய்வகத்தில் கண்ணாடி குடுவை வெடித்து சிதறி இரு மாணவர்கள் படுகாயம். எம்டெக் மாணவர் நிதிஷ் மற்றும் பிடெக் மாணவர் சூர்யா இருவரும் கண்ணாடி துகள்கள் முகம், கழுத்து பகுதியில் குத்தியதில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.